விஜயோட இடத்தை இனி யாரும் தட்டி பறிக்க முடியாது அப்படின்னு பிரபல முன்னணி நடிகர் அதிரடியா தெரிவிச்சிருக்காரு. இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். tamil cinema வுல தனக்குன்னு ஒரு இடத்தை பிடிச்சு பிரபல முன்னணி நடிகராகவும் பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன் கிங்காவும் இருக்கிறவர் தான் thalapathy vijay சார். இவர் இப்போ தெரி மெர்சல் படங்களை தொடர்ந்து மூணாவது முறையா atlee யோட டைரக்ஷன்ல தன்னோட 63வது படத்துல பிஸியா நடிச்சு வந்துட்டு இருக்காரு. கால்பந்து விளையாட்டை பேச வச்சு எடுக்கப்படும் இந்த படத்துல நயன்தாரா, யோகி பாபு, கதிர், anandraj, விவேக், ஜாக்கி ஷெராப், இந்துஜா இப்படி பல பிரபலங்கள் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில anandraj அதிரடியா ஒரு பேட்டி ஒண்ணு கொடுத்திருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இனி விஜயோட இடத்தை யாரும் தட்டி பறிக்க முடியாது. அவரோட இரக்க குணம், பண்பு, மக்களிடம் பழகும் விதம் அவரை இன்னும் உயரத்துக்கு கொண்டு செல்லும். அவரு இன்னும் பல முடிவுகளை எடுக்கலாம். அரசியலுக்கு வந்தா கண்டிப்பா ஒரு மாற்றம் உருவாகும் அப்படின்னு நடிகர் anandraj thalapathy vijay சார் முன்னிறுத்தி அதிரடியா அந்த பேட்டியில தெரிவிச்சிருக்காரு. anandraj இப்படி நிகழ்ச்சியோட சொன்னதை பார்த்து தளபதி ஃபேன்ஸ் எல்லாரும் செம்ம ஹாப்பியா இருக்காங்க. மேலும் அவங்களோட கருத்துக்களையும் தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விஜய் சாரோட குணத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.